கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். ஒரே இடத்தை இரண்டு பேருக்கு பத்திரப்பதிவு செய்து கொடுத்ததாக குஜிலியம்பாறை சார் பதிவாளர் அலுவலகத்தில் இரு தரப்பினர் பயங்கர மோதல். திண்டுக்கல் குஜிலிப்பாறை அடுத்த கோவிலூரைச் சேர்ந்த வேலுசாமி என்பவருக்கு சொல்லப்பட்டியில் 23 சென்ட் இடம் உள்ளது. இந்த இடத்தில் நாலில் ஒரு பகுதி வேலுசாமியின் உறவினர் ரமேஷ் என்பவருக்கு சொந்தமானது என்று சார் பதிவாளர் பத்திரப்பதிவு செய்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து இரு தரப்பினரும் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு வந்திருந்தனர். இரு தரப்பினரும் தங்களது ஆவணங்களை காட்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் அதிகாரிகள் முன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிறிது நேரத்தில் வாக்குவாதம் கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் மாறி மாறி கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த அலுவலக அதிகாரிகள் அனைவரையும் வெளியில் செல்லுமாறு கெஞ்சி கேட்டு கொண்டனர். அலுவலகத்தை விட்டு வெளியில் வந்த இரு தரப்பினர் மீண்டும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் தாக்கி சட்டைகளை கிழித்து கொண்டு இரு சக்கர வாகனங்களையும் தள்ளிவிட்டு கடும் மோதலில் ஈடுபட்டனர். அப்பொழுது தகவல் அறிந்த குஜிலிப்பாறை போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்தனர். போலீசார் வந்ததையும் அறியாமல் இரு தரப்பினரும்.